Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் ஆன்லைனில் nativity certificate, அதாவது இருப்பிடச் சான்றிதழ் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது ஆன்லைனில் நீங்கள் nativity certificate அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னும் போது உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது அப்ளிகனுடைய ஃபோட்டோ ஒன்று தேவைப்படும். அதே மாதிரி அப்ளிகனுடைய அட்ரஸ் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் அப்படின்னும் போது நீங்கள் ஆதார் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகனுடைய பர்த் சர்டிஃபிகேட் தேவைப்படும். பர்த் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆதார் கார்டே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது school education certificate or employment details or other proof of prove continuous residence of five years அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த மட்டும் நீங்கள் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நீங்கள் ஆதார் கார்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி ரேஷன் கார்டு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ நீங்கள் nativity certificate டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அப்ளிகனுடைய ஃபோட்டோ, அப்ளிகனுடைய ஃபேமிலி ரேஷன் கார்டு, அப்ளிகனுடைய Aadhaar card plus self declaration of applicant, இது எல்லாமே கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இது எல்லாமே இருந்ததுன்னா ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி உங்களுடைய nativity certificate டை வாங்கிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.